மிஸ்டர் ஜெகநாதன், இப்ப சமீப காலமா எந்த பேப்பர் நியூஸ் எடுத்து படிச்சாலும் ஆசிரியர்கள் கைது, தலைமை ஆசிரியர்கள் கைது, மாணவிகள் வன்கொடுமை, இப்படி பல பிரச்சனைகளா வந்துகிட்டே இருக்கே.
சொல்லுங்கய்யா. ம்
பெண் மாணவிகிட்ட ஆண் ஆசிரியர்கள் சில்மிஷம் எண்ணி போக்சோ சட்டத்துல கைதாகி உள்ள போயிடுறாங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் தடுக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்காதா?
சமீப காலமா இந்த பிரச்சனை பூதாகரமா உருவெடுத்துருங்க ஐயா. போன செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி உங்ககிட்ட ஒரு ஃபைல் கொண்டு வந்து நாற்பது ஆசிரியர்களை ஒரே நேரத்தில் டிஸ்மிஸ் பண்றதுக்கு நீங்க கையெழுத்து போட்ட ஞாபகம் இருக்காங்க?
ஆமா
முப்பத்தஞ்சு டீச்சிங் ஸ்டாஃப், அஞ்சு ஹெச்எம் ஒரே நேரத்தில் நம்ம டிஸ்மிஸ் பண்ணோம். ஏன்னா இவங்க போக்சோ வழக்குல சிக்கி அந்த கேஸ் நடந்து இவங்க குற்றவாளிகள்னு புருவானதுனால நம்ம நாற்பது பேரும் டிஸ்மிஸ் பண்ணோம். தவிர இந்த வருஷம் மட்டும் ஒரு முந்நூறு பேர் மேல கேஸ் நடந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமா.
என்ன பண்றதுன்னே தெரியலைங்க. எல்லாமே போக்சோ வழக்குங்க.
ஏன் ஜெகநாதன், பெண்கள் படிக்கக்கூடிய இடத்துல பெண்களை வந்து டீச்சரா போட்டு, ஆண்கள் படிக்கக்கூடிய இடத்துல ஆண்களை வந்து ஆசிரியரா போட்டு இது பண்ணோம்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்ல.
கோஎஜுகேஷன் வேணாம்ன்றீங்களா? சாத்தியமே இல்லைங்க.
இதுக்கு ஒரு நல்ல தீர்வே இல்லையா?
இருக்குங்க மினிஸ்டர் ஐயா. Subbu formula one, Subbu formula two அப்படின்னு ரெண்டு வழி இருக்கு.
என்ன தீர்வு? உப்பு ஃபார்முலா ஒன்று, சுப்பு ஃபார்முலா டூவா?
ஆமாங்க.
இது என்ன வித்தியாசமானதா இருக்கு?
சுப்பு கமான், இவர் தான் ஐயா சுப்பு, பெரிய சயின்டிஸ்டுங்க. நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு இவனுக்கு தகுதி இருக்கு. ஆனாலும் கிராமத்தில் இருக்கனால இவனோட திறமைகள் வெளியே வரலைங்க. இவன் வந்து ரெண்டு ஃபார்முலா கண்டுபிடிச்சிருக்காங்க. Subbu formula one, Subbu formula two. Subbu formula ஒண்ணுனா காலையில வந்து ஒரு வாத்தியார் வந்து டீச்சிங் பண்றதுக்கு ஒரு ஸ்கூலுக்கு போறான்னு வைங்களேன்.
ஆ
அந்த ஆண் ஆசிரியர் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி சுப்பு ஃபார்முலா ஒண்ணுன்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷனை அந்த ஆண் ஆசிரியருக்கு போட்டு விட்டுருவான்.
போட்டு விட்டா
போட்டு விட்ட உடனே அந்த ஆண் ஆசிரியருக்கு ஆண் பெண் அப்படிங்கிற பேதமே தெரியாம போயிடும். அவர் வந்து ஆசா பாசங்களை மறந்துட்டு ஒரு ஆணுக்கு பெண்ணுக்குள்ள வித்தியாசம் தெரியாம நியூட்ரலா மாறிடுவாரு.
சரி, சுப்பு ஃபார்முலா டூ
சுப்பு ஃபார்முலா ஒண்ணு வந்து காலையில ஒரு ஒன்பது மணிக்கு போறோம்னா அஞ்சு மணி வரைக்கும் அப்படியே எஃபெக்ட் இருக்குங்க. திருப்பி அவர் வீட்டுக்கு போறப்ப சுப்பு ஃபார்முலா டூ அப்படின்ற இன்ஜெக்ஷனை இவன் அந்த ஆசிரியருக்கு போட்ட உடனே அவருக்கு வந்து அந்த ஆணுக்குரிய அனைத்து தகுதியில வந்துருங்க.
இதெல்லாம் ஊருக்குள்ள சாத்தியமாகுமா?
சாத்தியமாக உங்களை வச்சு டெஸ்ட் பண்ண போறோம்யா.
என்ன வச்சா
ஆமாய்யா, சுப்பு ஃபார்முலா ஒன்னை இப்போ நமக்கு போட போறோம். உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாப்போம்யா.
குத்து பெருசு என்ன ஒன்றும் பேசாம இருக்க? வா.
மினிஸ்டர் நார்மலா இருக்கணும். ரெண்டாவது இன்ஜெக்ஷன் இருக்கிறா
இன்னும் ரெண்டாவது ஊசி கண்டுபிடிக்கலண்ணே.
கண்டுபிடிக்கலையா?
ஆமாண்ணே, ரெண்டாவது ஃபார்முலா எழுதி வச்சு ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருந்தேண்ணே. அக்கா பையன் கக்கா போயிட்டான்ட்டு அதை தொடச்சி பக்காவா போட்டு. ஆமாண்ணே.
அவர் எப்படி நார்மலா இருக்கிறது? வாடா டேய், எங்கேயோ போறாரு ஐயா, எங்கேயோ போறீங்க?
நானா மும்பைக்கு போய் முழுசா மாறிடுவேன்.
ஐயோ ஃபார்முலா.
வரட்டுமா?